தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து இனி மக்களை தேடி நான் வருகின்றேன், தங்கள் குறைகளை உடனடியாக தீர்வு காணப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்திலும் வாரந்தோறும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை மனுவாக பெற்று உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் ஒன்று முதல் பதினாலு மற்றும் இருபதாவது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி துறை வாரியாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அப்பொழுது பேசிய மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, வாரந்தோறும் நடைபெறும் மாநகராட்சி மண்டல வாரியான பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாமில் பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டு அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு ஏற்பட்டுள்ளது என்றார். தற்பொழுது பொதுமக்கள் குறைந்து வரும் நிலையில் தொடர்ந்து வார்டு வாரியாக நேரடியாக சென்று பொதுமக்களின் குறைகளை தீர்க்க இருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்பொழுது மாநகர பகுதிகளில் கொசு மருந்து அடிப்பது உள்ளிட்ட சுகாதார பணிகள் அதிக அளவில் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயா செல்வகுமார், ஜெயசீலி, பவானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஜூலை மாதத்துலேருந்து இது ஆறாவது கூட்டம். இந்த கூட்டத்தின் அஹ், கல முன்னிலை வைத்திருக்கும் மாநகர ஆணையர் கமிஷனர் சார் அவர்களே, கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். மாநகர சம்பந்தமான என்ன பிரச்சனை இருக்கோ உடனடி தீர்வு. சாலை வந்து உடனே போட முடியாது, உங்களுக்கே தெரியும். அது ப்ரியாரிட்டி அடிப்படையில் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த மலைக்குள்ள பணி கடந்த ரெண்டு மாதங்களாக மலைக்குள்ள பணிக்கு போயாச்சு. அதை நம்ம ஆறு கிலோமீட்டர் பக்கலுடைய க்ளீன் பண்ணியாச்சு. எங்கெங்கெல்லாம் அதாவது மெயின் சேனல், அதாவது சைட்லேருந்து உளுந்து மெயின் சேனலில் போவோம், அதை டீசல் பண்ணுற வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் ஓரளவு முடிஞ்சிட்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நேரம் மழை பெஞ்சாலும் நம்ம ஊரில் நிற்கும். இப்போ தண்ணி இல்லை, சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ கொசு மருந்து அடிக்கிறது, சுகாதார பிரிவு டிபார்ட்மெண்ட்டு எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாம் வந்து முதல்ல ஒரு நூற்றி இருபது வந்துச்சு, நூறு வந்துச்சு, அப்புறம் ஐம்பது வந்தது. சார் அவர்கள் நானும் டிஸ்கஸ் பண்ணதில் அடுத்தது கட்டமாக இந்த முகாமுக்கு எவ்வளோ வருதோ வர்றது பார்த்துட்டு அடுத்தது நேரடியாகவே வா வார்டுக்கே ஆய்வுக்கு போகலான்னு இருக்கும். மாநகர பணி ஒன்றும் குறை இல்லைன்னு நினைக்கிறேன். குறை இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். அது பத்திரிகையாளர் மூலமாக வந்தாலும் சரி, நீங்கள் இப்போ நேரடியாக வந்தாலும் சரி, ஆன்லைன் ஆப் இருக்குது, இதில் வந்தாலும் பண்ணி தருவோம் என்று கூறி, மற்றபடி நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, தெரிவிக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.